தமிழ்நாடு பொள்ளாச்சி கிராமத்துல வசிக்கும் 120 விவசாயிகள் ஜாதிக்காயை உற்பத்தி பண்ணி நேரடியா நுகர்வோர்கிட்ட விற்பனை செய்வது மூலமா நல்ல லாபத்தை பார்த்துட்டு இருக்காங்க. பொதுவா எந்த ஒரு விளைபொருளா இருந்தாலும் அது 2-3 டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மற்றும் ரீட்டைலர்ஸ்களை கலந்துதான் மக்கள் கிட்டே போய் சேருது. அந்த மாதிரி போகும்போது அந்த பொருட்களோட விலை கணிசமா அதிகரிச்சிருக்கு. இதன் காரணமாக தான் விஸ்வநாத் உட்பட சுமார் 120 விவசாயிகள் ஒன்றிணைஞ்சு பொள்ளாச்சி கிராமத்துல ஜாதிக்காய் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தை உருவாக்கி இறுதி நுகர்வோருக்கு இவங்க விளைபொருட்களை கூட்டா விற்பனை பண்ண ஆரம்பிச்சாங்க. இதனால பொள்ளாச்சி கிராம விவசாயிகள் எந்த விதமான இன்டர்மீடியட்ஸும் இல்லாம ஜாதிக்காய் விளைச்சல இருந்து அதிகமா லாபம் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ ஆஸ்திரேலியா, கனடா மற்றும் பிரான்ஸ் மாதிரியான சர்வதேச சந்தைகளுக்கும் தனிப்பட்ட முறையில ஜாதிக்காய் விளைபொருட்களை ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்காங்க. இது இவங்க விவசாய பயணத்துல ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லாகவும் மாறி இருக்கு. இதனால ஒரு வருஷத்துக்கு 3 கோடி ரூபாய் வரைக்கும் வியாபாரம் பண்றாங்க. கூட்டு முயற்சியால அவங்க தங்கள் வருமானத்தை உயர்த்திட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி அவங்க விளைபொருட்களுக்கு ஒரு கிலோவுக்கு 300 ரூபாய் மட்டும்தான் கிடைச்சது. ஆனா இப்போ இவங்க விளைபொருட்களுக்கு ஒரு கிலோவுக்கு 470 ரூபாய் வரைக்கும் கிடைக்குது. கடந்த ஆண்டு 550 கிலோ ஜாதிக்காய் விற்று 50,000 ரூபாய் வரைக்கும் வருமானம் பார்த்திருக்காங்க. 120 விவசாயிகளுடைய வெற்றிக்கு காரணமா இருந்தது ஆர். ரஞ்சித் குமார் அப்படின்றவர் தான். ஜாதிக்காய் சாகுபடி மற்றும் வர்த்தகத்துல கவனம் செலுத்தி சிறு குறு மற்றும் நடுத்தர விவசாயிகளுக்கு அதிகாரம் அளிக்கவும் பாரம்பரிய விவசாய முறைகளை புரட்சி ஏற்படுத்தவும் ரொம்பவே உதவி இருக்காரு. கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்துல நானோ தொழில்நுட்பத்துல உயர்கல்வி முடிச்ச இவர் பெங்களூர்ல 2 வருஷமா பணியாற்றினாரு. 2017ஆம் ஆண்டு அவங்க தந்தைக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதை அடுத்து அவர் தன் சொந்த ஊருக்கே திரும்பினாரு. வீடு திரும்பியதுமே அவங்க குடும்பத்துடைய 60 ஏக்கர் விவசாய நிலத்தை கவனிக்க வேண்டிய சூழல் அவருக்கு ஏற்பட்டுச்சு. அப்பதான் ஜாதிக்காய் சாகுபடியில இறங்கணும் அப்படின்னு ரஞ்சித் முடிவு பண்றாரு. தேங்காய் மாதிரியான மற்ற பாரம்பரிய பயிர்களோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது ஜாதிக்காய் இரட்டை மடங்கு அதிக மகசூல் தருவதை தெரிஞ்சுக்கிட்டாரு. அதனால்தான் ஜாதிக்காயை வளர்க்கணும் அப்படின்னு முடிவு பண்றாரு. இவர் மட்டும் இல்லாம அந்த பகுதியில் இருந்த விவசாயிகளுக்கும் இதை பத்தி புரிய வச்சு எல்லாருமே சேர்ந்து கூட்டா இந்த முயற்சியை ஆரம்பிச்சாங்க. விரைவிலேயே நுகர்வோருக்கு சென்றடையும் பொருட்கள்ல விற்பனையாளர்கள், உள்ளூர் விற்பனையாளர்கள், இடைத்தரகர்கள் உட்பட்ட பலர் இருப்பதை ரஞ்சித் புரிஞ்சுக்கிட்டாரு. ஒரு முறை இவர் பயிரிட்ட பொருட்களை வாங்குவதற்காக விற்பனையாளர் ஒருவர்கிட்ட ரஞ்சித் கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டுச்சு. மற்ற விவசாயிகள் எல்லாமே அடுத்த வியாபாரிகள் தயவுல இருப்பதை தெரிஞ்சுக்கிட்டு விளைபொருட்களை அறுவடை செய்வதிலிருந்து மழையில நனைஞ்சிருச்சு அப்படின்னா அதை உலர்த்துவது வரைக்கும் எல்லா வேலைகளையுமே செய்யும் போது இது மாதிரியான விற்பனையாளர்கள் லாபத்தை பாதி எடுத்துக்கிறாங்க. இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்ட ரஞ்சித் அவர்கள் விற்பனையாளர்கள் இல்லாம நுகர்வோருக்கு டைரக்டா பொருட்களை விற்பதுதான் வெற்றி அப்படின்னு எல்லா விவசாயிகளுக்குமே புரிய வச்சாரு. இந்த சம்பவம் ரஞ்சித்துக்கு ஒரு திருப்பு முனையா அமைஞ்சிச்சு. அதனால இந்த நெட்வொர்க்கை சீரமைக்கவும் ஏற்றுமதியாளர்கிட்ட நேரடியா தொடர்பு ஏற்படுத்தவும் FPC அப்படின்ற ஒரு அமைப்பை உருவாக்கினாரு. பொருளாதார முன்னேற்றத்துக்கு அப்பால் ஜாம், ஜெல்லி மற்றும் ஊறுகாய் மாதிரியான மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை தயாரிக்க பழங்களை பயன்படுத்துவது மாதிரியே ஜாதிக்காய் துணை தயாரிப்புகளுடைய மாற்று பயன்பாடுகளை ஆராய்வதையும் FPC நோக்கமா வச்சிருந்தாங்க. கூட்டு முயற்சிகள் மற்றும் புதுமையான உத்திகள் மூலமா ரஞ்சித் விவசாயிகளுக்கு அதிகாரம் அளிப்பதோடு மட்டும் இல்லாம பாரம்பரிய கட்டுப்பாடுகளிலிருந்து விடுபட்டு ஜாதிக்காய் தொழிலை நிலையான வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் வகையில அவர்களை ஊக்கப்படுத்தினாங்க. இங்க நான் வாட்ச்மேன், கிளர்க், ஆடிட்டர் முதல் நிறுவனத்துடைய மேலாளர் வரைக்கும் பல வேடங்களை நடிக்க வேண்டியிருக்கு. ஆனா இறுதியில என் கிராமத்துல இருக்க 120 விவசாயிகளுடைய அவலத்தை முடிவுக்கு கொண்டு வர முடிஞ்சதுல எனக்கு ரொம்பவே திருப்தியா இருக்கு. கூட்டு முயற்சினால இந்த சிறு விவசாயிகள் இன்னைக்கு அவங்க விளைபொருட்களை ஆஸ்திரேலியா மற்றும் கனடா மாதிரியான தொலைதூர இடங்களுக்கு அவங்க பயிர்களை ஏற்றுமதி பண்றாங்க அப்படின்னு ரஞ்சித் ரொம்பவே பெருமையா சொன்னாரு.